Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 4. 8 மாதங்களுக்கு பிறகு. தன் காரிலிருந்து இறங்கிய மதுவர்ஷினி நீண்ட மாதங்களுக்கு பின் தான் படித்த கல்லூரியை கண்டாள். அவளின் வருகைக்காகவே காத்திருந்தது போலவே தோழிகள் அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டனர். ஏ மது, எப்படி இருக்க? உன் அப்பா கூட பிஸ்னஸ் பிச்சு உதறேன்னு கேள்விப்பட்டேன். எங்க எல்லாரையும் மறந்துட்டியாடி? ஒவ்வொருவரும் ஒவ்வொன்றாகவே கேட்க. கூல், ஏன் இப்படி, இப்போதானே வந்திருக்கேன் சிரித்த முகத்துடன் கூறிய மது தன் காரினை லாக் செய்துவிட்டு அங்கிருந்த மரத்தின் கீழ் உள்ள பெஞ்சில் அமர்ந்தாள். தோழிகளும் அவளுடன் அமர, ஏ மது, நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் நீ தயாரிச்சதா? செம்ம சூப்பராக இருக்கே அவளின் உயிர் தோழி ஊர்மிளா கேட்க. எஸ், 2 மந்த் முன்னாடி நான் தான் அந்த மாடல் ரெடி பண்ணேன். இன்னும் 3 or 4 மந்த்தில் வெலவன் கார்பன்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸில் இந்த ப்ராடக்ட் தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கும். வாவ் சூப்பர் மது, கங்க்ராஸ். எங்களுக்கு இதுக்கு நீ ட்ரீட் வச்சே ஆகணும். ஷார் வச்சிடலாம். அப்புறம் கேட்டவளோ பொதுவாக பேச ஆரம்பிக்க அவர்களும் பதிலுக்கு பேசிக்கொண்டிருந்தனர். அவளை சூழ்ந்திருந்த கூட்டம் உண்மையான நட்புடன் பழகிறார்களா அல்லது தன் பணத்திற்காக பழகுகிறார்களா என்பதை அவள் மட்டுமே அறிந்து வைத்திருந்தாள். ஆனால் அவர்கள் அனைவரையும் விட ஊர்விழா மட்டுமே அவளின் உயிர் தோழியாக இருப்பவள். ஊர்மியின் மனதை அது மட்டுமே அறிந்தவள். தன்னை போல் அல்லாது ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவள் ஊர்மிளா. தாயை இழந்து தந்தையின் நிழலில் வாழ்பவள். எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவள் என்பதால் ஊர்மியை மதுவுக்கு மிகவும் பிடித்திருந்தது. படித்து முடித்ததும் ஒரு சிறிய கம்பெனியில் டிசைனராக வேலை கிடக்க அதனை பார்த்து வருகிறாள். இவர்கள் பேசிக்கொண்டிருக்க அதே நேரம் அந்த வழியாகச் சென்ற பெண்கள் கூட்டம் மதுவர்ஷினி இருப்பதை அறியாமல் பேசிக்கொண்டு சென்றது. இன்னைக்கு காலேஜ் கான்வெகேஷன் செம்ம கிராண்டாக ரெடி பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியல, போலீஸ் பாதுகாப்பால் இவ்வளோ பலமாக தெரியுதே, எதுக்குன்னு தான். பின்ன இருக்காதான் என்ன இன்னைக்கு சீஃப் கெஸ்டா அரசியல்வாதி மணியரசன் எம்பி வராருல, அதான். நீ என்ன சொல்ற, அவரா வராரு? கேட்டவளுக்கும் அதிர்ச்சி. அதே போல் அங்கே அமர்ந்திருந்த மதுவிற்கும் அது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. தன் சித்தப்பா தன்னிடம் இதனை பற்றி ஒரு வார்த்தை கூட கூறவில்லையே நினைத்து யோசனையில் இருக்க அதனை கலைப்பது போல் அந்த பெண்ணின் அடுத்த வார்த்தை இருந்தது. கான்வெகேஷனா எல்லாரும் படிச்சு அவார்ட் வாங்க போற ஒரு விழா, இதுக்கு ஒரு அரசியல்வாதியவ சீஃப் கெஸ்டா வர சொல்லுவாங்க? Best business man, scientist, great designer இப்படி யாராவது வர வச்சிருக்கலாம்ல. ச்சே, என்ன காலேஜோ. ஏய், இப்போ அவங்க வந்தா என்னப்பா? மற்றொருவளோ புரியாமல் கேட்க. அரசியல்வாதியில் எவன் நல்லவன்? எப்போ பாரு பித்தலாட்டம், ஊழல், மக்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் சுருட்டி போட்டு ஒன்றுக்கு 10 பொண்டாட்டியை வச்சு ராஜாவாட்டம் வாழுவானுங்க. இதில் இன்னைக்கு வர்றவர் மட்டும் நல்லவராக்கும், அவரும் அப்படிப்பட்டவர் தானே இருப்பார். கூறி முடிக்க அவள் கன்னத்தை பதம் பார்த்தாள் மதுவர்ஷினி. ஒருத்தவங்களை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சு பேசு. தன் விரலை நீட்டி அவளின் ஆக்ரோஷத்துடன் எச்சரிக்க. ஏய், யாரா நீ அடிச்சிருக்கேன்னு தெரியுமா? என்ன தைரியம் இருந்தா என்னை தொடுவ உன்ன என்றவளோ ஆவேசத்துடன் அடிக்க வர அவளின் கரங்களை பற்றி தடுத்தாள் மதுவர்ஷினி. மது வேண்டா ப்ளீஸ், அவளை விடு. சென்னை சிட்டி கமிஷனரோட பொண்ணு உத்ரா இவதான், திமிரு பிடிச்சவடி. ஊர்மி அவளுக்கு மட்டும் கேட்குமாறு குரலில் கூற, ஊர்மி கூறியதற்காக மட்டுமே அவளை விட்ட மதுவர்ஷினி, இனிமே யாரை பத்தி பேசினாலும் தெரிஞ்சு பேசு எச்சரித்து விலகிச் சென்றாள். ஏ ஒரு நிமிஷம் நில்லுடி அதிகாரமாய் அழைத்த உத்ரா அவள் திரும்பியதும், என் மேல கை வச்சல, நான் இந்த சிட்டி கமிஷனரோட பொண்ணு, உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாரு என்று மிரட்டினாள். நீ யாரா வேணா இருந்துட்டு போ, நீ பேசின வார்த்தை தப்பு, அதான் உன் மேல கையை வச்சேன் அவளுக்கு கோபமாக பதிலடி கொடுக்க இவர்களின் பேச்சுவார்த்தை கண்டு அங்கே கூட்டமே கூடியது. நான் அவரை பத்தி பேசினா உனக்கு என்னடி, ஒருவேளை உங்க அப்பனும் பித்தலாட்ட அரசியல்வாதியோ? புருவத்தை உயர்த்தி கேட்க அவள் தன் தந்தையை பற்றி பேசியதும், ஏய் என்னடி மறுபடியும் திமிரா பேசிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு வர அரசியல்வாதி பின்னாடி தானே உங்க அப்பா வாலாட்டிக்கிட்டு வருவாரு, வர்றவர் யாருன்னு தெரியுமா, என் சித்தப்பா அதே அதிகாரத்துடன் கூறினாள் மதுவர்ஷினி. அவளின் கோபத்திற்கான காரணம் என்னவென்று புரிந்த உத்ராவோ, உன் சித்தப்பா உயிரோட நடமாடிக்கிட்டு இருக்காருன்னா அதுக்கு பாதுகாப்பு தரது என் அப்பா தானே, போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் ஒரு நொடி கூட உன் சித்தப்பாவால் வாழ முடியாது ஆணவத்துடன் கர்வமாய் கூறினாள். வாட்ஸ் ஹேப்பனிங், சீஃப் கெஸ்ட் வர நேரம் என்ன நடக்குதுங்க கேட்டவாறு அந்த கல்லூரி பிரின்சிபல் அவருடன் போலீஸ் உடை அணிந்த எஸ்ஐ உடன் ஒருவர் வந்தார். உத்ராவை கண்டதும் அவள் யாரென்று அறிந்து கொண்டவரோ, மேடம் எனி ப்ராப்ளம் கேட்டவாறே அந்த எஸ்ஐ அவளின் அருகில் வர, நத்திங் என்றவளோ மதுவை கண்டு முறைத்தவாறு விலகிச் சென்றாள். சாரி சார் தன் பிரின்சிபலிடம் கூறிக்கொண்டு மற்றொரு புறம் சென்றாள் மதுவர்ஷினி. மதுவின் இந்த தைரியத்தைக் கண்டு ஊர்மிளாவே ஒரு நொடி ஆடிப்போய் நின்றாள். அதன் பின் நேரம் செல்ல ஏற்பாடுகளும் பலத்த பாதுகாப்புடன் இருந்தது. என்ட்ரன்ஸின் பட்டமளிப்பு விழா வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்திருக்க அனைவரும் அவரவர் இருக்கையில் சென்று அமர்ந்தனர். தன் தோழிகள் ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க திடீரென்று சைலன்சர் ஓசையும் அதன் பின்னே வெடிச்சத்தமும் கேட்க, ஏ சீஃப் கெஸ்ட் வந்துட்டாங்க போல ஒருத்தியரும் குரல் கேட்டது. அதான் வெடிச்சத்தம் கேட்டதுமே தெரியுதே, இதே ஒரு பிஸ்னஸ் மேன் பேராசிரியர் வந்தால் ட்ரம் சவுண்ட் கேட்டிருக்கும் என்று வேணுமென்று வெறுப்பேற்றுவது போல் மதுவிற்கு கேட்குமாறு கூறினாள் உத்ரா. தன் தோழியின் கோபத்தை பார்த்து ஊர்மி அவளை அமைதியாக்கினாள். ஏய் விடுடி, அங்க பாரு உன் சித்தப்பா வந்துட்டாரு பாரு என்றவாறு மதுவை திசை திருப்ப முயன்றாள் ஊர்மிளா. அவளும் திரும்பி பார்க்க அனைவரும் கட்சி வேஷ்டி சட்டை அணிந்து தன் சித்தப்பாவுடன் பின்னே வந்தனர். அதைவிட அவருக்கு முன் காக்கி உடை அணிந்து நேர்கொண்ட பார்வையுடன் வீரமாக நடந்து வந்த வீரவர்மனை கண்டவளோ எழுந்து நின்றாள். அணிந்திருந்த கூலிங் கிளாஸினை கலட்ட அதே நேரம் அவனை கண்டு மற்ற போலீஸ் சல்யூட் அடித்தனர். அதனை ஏற்றுக்கொண்டு அங்கே நின்று அவர்களுடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்தான். என்னாச்சு மது, யாரை பார்க்குற கேட்டவாறு ஊர்மி அவளை பிடித்து அமர வைக்க, ஒன்றும் இல்லை கூறியவாறு மனதிற்குள் அவனுக்கு தன்னை நினைவு இருக்குமா என்ற கேள்வி உதிர்த்தது.
அதற்கான பதிலையும் அப்போதே அறிய முயன்றாள் மதுவர்ஷினி. அதன் பின் மேடை பேச்சு நடந்து கொண்டிருக்க அவள் பார்வை முழுதும் அவன் மீதே இருந்தது. அவனோ மற்ற போலீசிடம் ஏதேதோ கட்டளைகள் விட கைபேசியில் பேசவென்று பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தான். அவார்டு வழங்கும் நேரமும் வர ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டிலிருந்தும் ஒவ்வொருத்தராக முதல் பரிசு வாங்கி கொண்டிருந்தனர். மதுவின் டிபார்ட்மெண்ட் வர அதில் அவர்கள் வகுப்பிலே அவள் முதலிடம் வந்தாள். மேடையில் ஏறியவளோ விழிகளோ அவன் தன்னை பார்ப்பான் என அவனையே கண்டது. ஆனால் ஏமாற்றம் அடைந்தவளோ, ஆனால் அவன் பார்வையோ மேடையை தவிர மற்ற அனைத்திலும் இருக்க தன் மகளின் முகத்தில் இருக்கும் கவலையை கண்ட மணியரசன் அவளிடம் அவார்ட் மெடல் கொடுத்தவாறு, சாரிடா மதுமா, சித்தப்பா உனக்கு சர்ப்ரைஸ் தரணும்னு தான் சொல்லல, மென்மையாய் கூறினான். தன் சித்தப்பாவின் குரலை கேட்டதும் அவரின் புறம் திரும்பியவளோ, ரொம்ப பெருமையா இருக்கு உங்க கையால வாங்குறதை நினைக்கும் போது புன்னகையுடன் கூறினாள். மது அவார்டு வாங்குவதை காண முடியாது உத்ரா எழுந்து செல்ல உத்ராவின் பார்வையில் கம்பீரமாய் நின்று கொண்டிருந்த வீரவர்மன் விழுந்தான். ஆணழகனாய் இருந்த வீரவர்மனை கண்டவளின் மனதிற்குள் அவன் நொடியில் பதிந்து கொண்டான். இதற்கு முன் எத்தனையோ முறை தன் தந்தையின் அலுவலகத்திற்கு சென்றிருக்கிறாள். ஆனால் இதுவரை ஒரு முறை கூட அவனை காணாததை அறிந்தாள். ஒருவேளை புதிதாக வந்தவனாக இருக்குமோ என்ற நினைப்பில் மரத்தடியில் நின்று மற்ற போலீசுடன் பேசிக்கொண்டிருந்தவனை நோக்கி வந்தாள் உத்ரா. அவள் யார் என்பதை அறிந்த அங்கிருந்த ஒரு போலீஸ், என்ன மேடம், ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை உதவி வேணுமா? அவளை கண்டு பணிவுடன் கேட்க, நத்திங் என்றவளின் பார்வையோ எதையோ பார்த்து கொண்டிருந்த வீராவின் மேலே நின்றது. அதை உணர்ந்த அந்த போலீஸ் வீராவின் அருகில் வந்தான். சார், இவங்க கமிஷனரோட பொண்ணு, அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க அவளோ அவனை கண்டு மெல்ல புன்னகை உதைத்தாள். அவளை ஒரு பார்வை பார்த்த வீரா மற்றொரு புறம் திரும்பி தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். தான் யாரென்று அறிந்த அடுத்த நிமிஷமே தனக்கு மரியாதை தருபவர்களை மட்டுமே கண்டவளுக்கு அவன் தன்னை கண்டும் கொள்ளாத செயல் அவளுக்கு அவனை மேலும் ஈர்க்க வைத்தது. மேடம், சார் புது டிஎஸ்பியா வந்து ஒரு மாசம்தான் ஆகுது, நீங்கள் யாருன்னு அவருக்கு தெரியாது, அதான் ரெஸ்பான்ஸ் பண்ணலை தயங்கி கொண்டு அந்த போலீஸ் அவளிடம் உரைக்க, பரவாயில்ல இருக்கட்டும், நான் அப்பா வந்திருப்பாருன்னு நினச்சி தான் வந்தேன், வேற ஒன்றும் இல்லை என்றவளோ அவனை ஒரு முறை பார்த்துவிட்டு திரும்பிச் சென்றாள். உத்ரா அவன் அருகில் சென்று சிறிது நேரம் ஏதோ பேசியது, பின் திரும்பி வருவது என அனைத்தையும் தன் இருக்கையில் அமர்ந்து கண்டு கொண்டே இருந்தாள் மதுவர்ஷினி. நேரம் செல்ல அனைவருக்கும் அவார்டும் மெடலும் கொடுத்து அந்த விழாவும் முடிவடைய சீஃப் கெஸ்டை விருந்துண்ண அழைத்துச் சென்றனர். மதுவின் பார்வையோ இப்போதும் முழுவதும் அவனை மட்டுமே தேடியது. 8 மாதங்களுக்கு பின் அவனை காண அன்று அவன் செய்த உதவிக்கு தான் நன்றி கூறாதது மனதை அரித்து கொண்டே இருக்க, இப்போது அவனை கண்டதும் அது மேலும் பெருக்கெடுத்தது. தன் தோழி சீஃப் கெஸ்ட் வந்ததிலிருந்து யாரையோ தேடுவதைக் கண்ட உத்ரா, என்னடி உனக்கு என்னதான் ஆச்சு, அப்படி யாரை தான் தேடுற சந்தேகமாய் கேட்க, ஊர்மி, நான் மும்பை போனப்ப என்னை ஒரு போலீஸ் காப்பாற்றி அவர் வீட்டில் பார்த்துக்கிட்டாருன்னு சொன்னேன்ல, அவர் இங்கே வந்திருக்காரு. என்ன சொல்கிற நீ? அப்போ அவர் இங்கே வேலை பார்க்குறாரா என்ன? தெரியல, ஆனால் யூனிஃபார்ம் தான் போட்டிருந்தாரு. இப்போ எங்கே போனாருன்னு தான் தெரியல. அவர் போகிறதுக்குள்ள நான் thanks சொல்லியே ஆகணும். நடந்து கொண்டே கூற அதை கேட்டவாறு அவளின் பின்னே வந்தாள் ஊர்மிளா. காக்கி உடையில் விரைப்பாக 6 அடிக்கும் மேல் உயரத்துடன் காற்றில் அவன் கேசம் அலை அலையாய் அசைந்தாட வாயில் எதையோ வைத்து மென்றவாறு இருந்தான். விழிகளை குளிர்கண்ணாடி மறைத்திருக்க கையில் லத்தியை வைத்து ஆட்டியவாறு அவனின் காரின் அருகில் நின்று கொண்டிருந்தவனை ஒரு வழியாக கண்டுபிடித்தாள் மதுவர்ஷினி. தன் சித்தப்பா வருவதற்குள் அவனிடம் பேசியாக வேண்டும் என நினைத்து அவனை நெருங்க அவள் வருவதை அறியாத வீராவோ ஒரு புறமாய் திரும்பி நின்றிருந்தான். சார் அவனை அழைக்க குளிர் கண்ணாடியை கழட்டியவாறு திரும்பியவனின் விழிகளை நேருக்கு நேராய் கண்டாள். சொல்லுங்க. யாரென்றே தெரியாதவன் போல் கேட்க அவளோ அவன் விழிகளை கண்டு கட்டுண்டு கிடந்தாள். ஊர்மி அவளை பின்னிருந்து இடிக்கவே தன்னிலை உணர்ந்த மது, சார் என்ன ஞாபகம் இல்லையா? அன்னைக்கு மும்பையில தயங்கி கொண்டு கூற, இருக்கு சொல்லுங்க, இப்ப என்ன வேணும் என்று அன்று ஒருமையில் தன்னை அழைத்து பேசியவன் இன்று யாரோ போல் பேசுவதை உணர்ந்து கேட்டாள். அது வந்து நான் அன்னைக்கு நீங்கள் பண்ண ஹெல்ப்புக்கு thanks சொல்லலை, அது என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு, அதான் thanks சொல்லலான்னு வந்தேன். Thank you very much sir. சரி என்றவன் திரும்பி தன் வேலையை பார்க்க அவளை அழைத்து கொண்டு சென்றாள் ஊர்மிளா. தான் யாரென்று கூறிய பின்னே தன் ஞாபகம் அவனுக்கு வர அதை நினைத்தவளோ வருத்தத்துடன் முகம் சுருங்கச் சென்றாள். ஆனால் அவள் அறியா பல விஷயங்கள் அவனுக்குள் புதைந்து அடங்கி கிடக்கின்றது என்றது. நன்றி.